சரி, அப்படியேனாலும் இப்ப இந்த மார்க்கம், இப்ப நான் சொல்லிட்டு இருக்கக்கூடிய மார்க்கம் சன்னியாசி மார்க்கமா பிரம்மச்சரிய மார்க்கமானா கிடையாது. ஏன்னா மோட்சம் என்பது எல்லா உயிர்களுக்கும் பொதுவானதுன்னு சொல்லி சொல்றார். ஆண் பெண் என்கிற பாலின வேறுபாடு கிடையாதுன்றார். எல்லோரும் அடைவதுதான் மோ மோட்சம்ன்றார். பெண்கள் முதற்கொண்டு பெண்கள் தான் முதல்ல வரணும்ன்றார். ஏனென்றால் இந்த உலகத்தில் ஞானம் என்பது அடையாளப்படுத்துவதே பெண்களால் தான். அதனாலதான் சிவன் சக்தின்னு சொல்லி சொன்னார். பெண்கள் இல்லை என்றால் நமக்கு ஆன்மீகமும் தேவையில்லை, ஞானமும் தேவையில்லை, தவமும் தேவையில்லை, யோகமும் தேவையில்லை என்று சொன்னார் சார். அவர்களால தான் இந்த உலகம் இயங்கி கொண்டிருக்கிறதுன்னு சொல்லி சொல்றார். அதை சித்த வேதத்துல சொல்லும்போது எப்படி சொல்றார் என்றால், உன்னுடைய உள்முக சுவாசமானது அதோகதியாகி சக்தியாகி வாயுவின் சக்தியாகி வெளியே வருவதனால் இந்த உலகம் உனக்கு இயங்கிக் கொண்டிருக்கின்றது அப்படின்னு சொல்லி சொல்றார். எப்பொழுது அது அதோகதியிலிருந்து ஒரே கதியாக மாறி உள்ளே போய் அதனுடைய சொந்த இருப்பிடத்தில் இருந்து கொண்டதோ அப்பொழுது இந்த உலகுக்கு